ஓம் ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வராய நமக. நம்ம ராஜலிங்கேஸ்வரர் சிவன் ஆலயத்தில் உலகிலேயே மிக உயரமான நந்தி மிக பிரம்மாண்டமாக உருவாயிடுச்சு. கூடிய சீக்கிரத்தில் கும்பாபிஷேகம் நடக்க போகுது, மகா சிவராத்திரிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி. இந்த ஆலயத்துடைய சிறப்பு, இது ஒரு பரிகார ஸ்தலமாக தான் வடிவமைச்சிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம். ஓம் ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வராய நமக, ஓம் ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வராய நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை நீங்கள் டெய்லியும் மனசுக்குள்ளேயோ இல்லை வாய் விட்டு வெளியில் உச்சரிக்கும் போது மனசுக்குள்ளே ஒரு நிம்மதி ஏற்படும். அதே மாதிரி வாழ்க்கையில் நீங்கள் நினச்ச காரியம் உங்களுக்கு சிவபெருமானுடைய அனுகிரகத்தில் நிறைவேறும். இந்த மந்திரத்தை டெய்லியுமே நீங்கள் உச்சரிங்க, கண்டிப்பாக அந்த சிவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இன்றைக்கு ஒரு எளிமையான பரிகாரம். நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, எங்கள் வீட்டில் பில்லி சூனியாவுடைய பாதிப்பு இருக்குது சாமி, நைட்டில் நாங்கள் தூங்கும்போது கெட்ட கெட்ட கனவுகளாக வருது, யாரோ எங்கள் வீட்டுக்கு ஏதோ பண்ணி வச்சுருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் ஏற்படுது, இதிலிருந்து நாங்கள் தப்பிக்கணும், இதுக்கு என்ன சாமி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எங்ககிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, வீட்டை சுற்றியும் நீங்கள் மாட்டு கோமியம், பச்சை கற்பூரம், அதே மாதிரி பன்னீர், இது மூணையும் ஒன்றா கலந்து துளசி தழை, மாந்தழை, வேப்பந்தழையில் தொட்டு உங்கள் வீட்டை சுற்றியும் இது நீங்கள் சூரிய உதயம் வரத்துக்கு முன்னாடி, அப்படி இல்லை சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் இந்த தீர்த்தத்தை நீங்கள் தொட்டு வீட்டை சுற்றியும் தெளிச்சிட்டிங்க அப்படின்னா அதிகபட்சம் எண்ணி 7 நாளில் வீட்டில் இருக்கிற கெட்ட சக்திகள் எல்லாமே அடிபட்டு போயிடும். இதை நீங்கள் செய்யும்போது வேறு யாருக்கும் தெரியக்கூடாது, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க மட்டும் யாராவது ஒருத்தர் செஞ்சால் போதும். இப்படி நீங்கள் தொடர்ந்து இந்த பன்னீர், துளசி இதெல்லாம் நீங்கள் சேர்த்து தெளிக்கும்போது உங்கள் வீட்டில் எப்பயுமே கெட்ட சக்தி இருக்காது. மாட்டு கோமியம் அப்படின்றது மகாலட்சுமியோட கடாட்சம் நிறைஞ்சது. அது கிடைச்சதுன்னா ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் கலந்து நீங்கள் வீட்டை சுற்றியும் தொடர்ந்து நீங்கள் தெளித்து பாருங்கள். அதே மாதிரி அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம் இந்த நாளில் ஏதோ ஒரு முக்கியமான நாளாக பார்த்து நீங்கள் வீட்டுக்குள்ளே தெளிங்க. உங்களுக்கு வீட்டில் எப்பயுமே கெட்ட சக்தி இருக்காது. இதை நீங்கள் தெளித்த உடனே உங்கள் வீட்டில் ஏதாவது கெட்ட சக்தி இருந்ததுன்னா ஒரு 3 நாளைக்கோ, ஒரு 5 நாளைக்கோ, 7 நாளைக்கோ கனவு மூலியமாகவோ இல்லை ஏதாவது ஒரு ரூபத்துலேயோ உங்களுக்கு மிரட்ட ஆரம்பிக்கும். ஒரு உதாரணத்துக்கு கருப்பு உருவமாக வரும், இல்லை காலில் அடிபடும், இல்லை கையில் அடிபடும், இல்லை குழந்தைங்களுக்கு ஏதாவது உடல் உபாதைகள் ஏதாவது மாதிரி வந்துட்டு போகும். அதனால் நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. இதை நீங்கள் தொடர்ந்து உங்கள் வீட்டில் இந்த தீர்த்தத்தை தெளிக்கும் போது உங்கள் வீட்டிலேயே பல சக்திகள் உருவாகும், கேட்டதெல்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். ஆனால் இதே மாதிரி இந்த கோயிலுக்கு இங்கே வந்துட்டு, நந்தி கோயிலுக்கு இங்கே வந்துட்டு போகிறவங்களுக்கு எல்லோருக்குமே, நந்திக்குள்ளார போய் அபிஷேகம் பண்ணுறவங்க அனைவருக்குமே பார்த்திங்களா இங்கே தீர்த்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த தீர்த்தம் ரொம்ப பவர்ஃபுல்லான தீர்த்தம், இது எங்கேயுமே கிடைக்காது. நந்திக்குள்ளே சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ண தீர்த்தம். இதை வாங்கி நீங்கள் ஒரு முறை தெளிச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் ஏதாவது கெட்ட சக்தி இருந்ததுன்னா உடனடியாக அது வெளியேற ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி உங்கள் வீட்டுக்கு யாருமே கெட்டதை நினச்சி உள்ளே வர முடியாது. அப்படி கெட்டதை நினச்சி உள்ளே வரவங்களுக்கு தேவையில்லாத சில கஷ்டத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடும்.
இது ரொம்ப பவர்ஃபுல்லான தீர்த்தம். அப்படி ஏதாவது உங்களுக்கு தேவை, அப்படி ஏதாவது உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னுடைய நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணலாம். உங்களுக்கு நான் இங்கேருந்து தீர்த்தத்தை கூட அனுப்பிவிடுவேன். ஏன்னா நீங்கள் நல்லா இருந்தால் அது போதும். மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், நினச்ச காரியம் உங்களுக்கு நடக்கணும், நோய் நொடி இல்லாமல் வாழணும் அப்படின்ற நோக்கத்துக்காக தான் இவ்வளோ பெரிய நந்தியை வடிவமைச்சிட்டு இருக்கிறோம். வாய்ப்பு இருந்தால் ஒரு முறை இங்கே வந்துட்டு போங்க. இந்த இடம் நம்ம சேலம் மாவட்டம், சேலத்துலேருந்து சென்னை போகிற வழியில் மேட்டுப்பட்டி டோல்கேட். அந்த டோல்கேட் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் வெள்ளாளகுண்டம். உங்களுடைய வேண்டுதல் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், இங்கே ஆலயத்தில் எழுதி வைப்போம். அந்த வேண்டுதல் சிவபெருமானுடைய அனுகிரகத்தில் நிறைவேற ஆரம்பிச்சிடும். மேற்கொண்டு ஏதாவது விவரங்கள் வேணும் அப்படின்னா என்னுடைய நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கலாம். இப்படிக்கு உங்கள் ARUT GURU ஸ்ரீ ராஜவேல் சுவாமி. வணக்கம்.